நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் இருபத்தி ஏழாவது வீடியோ. நண்பர்களே, நம்ம ஏற்கனவே எண்ணங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற பயம் அல்லது தைரியம், இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, வாழ்க்கையில் யாருமே பயப்படாதவங்க இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பயத்துக்கும் தைரியத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியாத விஷயம் அப்படிங்கிறது பயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கிற தைரியம். இந்த லைஃப் கோச்சிங்கோட முக்கியமான மிக முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லைஃப் கோச்சிங் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நான் சொல்லக்கூடிய ஒன்று. இது இது கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும், ஆனால் உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறது என்னால் முழுதாக சொல்ல முடியும். சரியா? ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் கெட்டது செய்கிறவங்க தீவிரமாக சாதாரணமாக செய்கிறாங்க. ஆனால் நல்லது செய்கிறவங்க யோசிக்காங்க, கவலைப்படுறாங்க, நமக்கு இதால் ஏதோ ஆயிருமோ, அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்காங்க. ஸோ இவங்களுக்கு இவங்க ஜெயிக்கிறதுல அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்டை புரிஞ்சுக்கணும். ஆனால் நீங்கள் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதில் உங்களுக்கு பயம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நல்ல விதமாக செய்கிறதுக்கு உண்டான ஒரு துணிச்சலையும் தைரியத்தையும் எடுக்கக்கூடியதாக அந்த லைஃப் கோச்சிங் இருக்கும். இதை விடவும் இந்த இதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, இயல்பு வாழ்க்கையில் நீங்கள் சாதாரண நல்ல விஷயம் செய்ய நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு தேவையில்லாத நிறைய பஞ்சாயத்துகள் வருதுன்னா அதை எப்படி சமாளிக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய தைரியம் கொடுக்குறதா அந்த லைஃப் கோச்சிங் இருக்கும். நான் ஆரம்பத்தில் ஒரே வரிவில் சொன்ன மாதிரி தான், பயம் அப்படின்னா தெரியாத விஷயங்களுக்கு பயப்படுறது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஊருக்கு போகிறீங்க, இப்போ ஒரு ஆந்திராவுக்கு ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆந்திராவுக்கு போகும்போது நீங்கள் ஒரு பெரிய ஒரு மாலையோ இல்லை ஒரு நிறுவனத்தையோ தேடி கண்டுபிடிக்கணும்னு போகிறீங்க. அது உங்களுக்கு பயம். இந்த ஊரில் இறங்கி எப்படி போய் யாரை பார்த்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். இல்லை, இது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பர்சனோட போனீங்கன்னா அந்த பர்சனை கால் பண்ணி கூப்பிடுவீங்க. பட் அப்படி இல்லாமல் நீங்களாக உங்களோட தன்மையிலேருந்து நீங்களாக அங்கே போகிறீங்க, ஏதோ ஒரு வேலை தேடணும், இல்லை என்னமோன்னு பண்ணணும், இந்த இடத்துக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஆளையுமே தெரியாது, உங்களுக்கு எந்த விதமான சந்தர்ப்பமுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தான் போய் வாலண்டியர் கேட்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஏற்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா பயம். இந்த பயம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சில வாழ்க்கையில் வலுக்கட்டாயமாக இருக்கும். ஒவ்வொரு சில வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க. அதாவது வந்து இது நடந்துருமோ, இது நடந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படிலாம் பயப்படுவாங்க. இதெல்லாம் வந்து மன அழுத்தம், மன தீவிரத்தன்மை அப்படிங்கிற மனம் அந்த கான்செப்டுக்குள்ளே வந்து இதெல்லாம் அதாகும். ஆனால் குறிப்பிட்ட ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அப்படிங்கிறது தான் முழு முதல் வரி. தைரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பயம் இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அது வெளிக்காட்டிக்கிடாமல் இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பயம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பயத்துக்கும் தைரியத்துக்கும் ஒரு நூல் இலை வித்தியாசம் சொல்லுவாங்க. பயத்தில் ஒரு நூல் இலை தாண்டுனா தைரியம், தைரியத்தில் ஒரு நூல் இலை தாண்டுனா பயம். இந்த ரெண்டு கான்செப்டையும் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் மிக நல்ல சக்ஸஸ் நோக்கி போகலாம். எந்த இடத்துலையும் தைரியமாக உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு நிற்கலாம். இது வந்து உண்மையிலும் உண்மை. இது வந்து நீங்கள் லைஃப் கோச்சிங்கில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ணங்கள், மனதின் சக்தி இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ரோச் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நண்பர்களே, இந்த விஷயம் புரிஞ்சாதான் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நோயிலிருந்து தப்பிக்க முடியும். நிறையா இப்போ கெட்ட நம்மளை கெடுக்க நினைக்கிற மக்கள்கிட்ட தப்பிக்க முடியும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாற்று. ஆனால் அந்த பாற்றை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷத்துக்குள்ளே சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. ஒரே ஒரு வரியில் சொல்லணும்னா உங்களுக்கு அந்த விஷயம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டால் அது பயம் கிடையாது, தைரியம். ஆனால் அது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா பயம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் உள்ளே இறங்கி தான் கற்றுக்கணும். களத்தில் இறங்கணும். இறங்குறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கணுங்கிறது அதுதான் லைஃப் கோச்சிங். நண்பர்களே, லைஃப் கோச்சிங்கிறது சாதாரண கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலேருந்து மிகப்பெரிய அளவில் அப்டேட் பண்ணுறதுக்கும் அவங்களோட வாழ்நாள் முழுவதும் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், சந்தோஷமாக இருக்கிறது மீன்ஸ் அதாவது வந்து தினசரி சந்தோஷமாக இருக்கிறது மட்டுமே இல்லை, அவங்களோட வர்ற பிரச்சனைகளை எப்படி அவங்களுக்கு ஏற்ற ஃபேவராக மாற்றிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த லைஃப் கோச்சிங் வந்து சொல்லிக் கொடுக்குது. நண்பர்களே, இதெல்லாம் வந்து நான் தான் சொல்லிக் கொடுக்குறேன், எனக்கு தான் பெரிய இதுன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. எனக்கு முன்னாடியே பல குருமார்கள், குருநாதர்கள், இறைவனால் அருளப்பட்டவர்கள் சொல்லிக் கொடுத்தது தான். ஆனால் அவங்கெல்லாம் ஈஸியாக புரிகிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் வாழ்க்கையிலிருந்து தனியாக விலகி நின்று அவங்கள அந்த இதுக்காகவே அர்ப்பணித்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இயல்பு வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு அவங்களோட வேல்யூஷன் என்ன, மாறி வரும் உலகத்துக்கு ஏற்ப இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷனில் இவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சோர்ஸை கொடுக்குறது தான் இந்த என்னோட பணியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அந்த நிலமையிலேருந்து தான் நான் அவங்கள்ட்ட கோச் பண்ணுறேன். நண்பர்களே, இந்த லைஃப் கோச்சிங் லைவாக நடக்கணும், ஒரு ஃபார்ம் அமைச்சு நடக்கணும்னு சொன்னால் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு டொனேஷன் பண்ண விருப்பம் இருந்தால் டொனேஷன் பண்ணுங்கள். நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும்.